ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து தொல்லியலில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறோம். முதல்ல வரக்கூடிய 50 நபர்களுக்கு மட்டும் குறைந்த கட்டணத்தில் நம்ம online class, online test, PDF நம்ம என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். அதனால் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது அருமையான வாய்ப்பு. குறைந்த கட்டணத்தில் அதிகமாக ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரிண்ட் மெட்டீரியல் வேணுனாலும் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.
தமிழகத்தில் பழைய கற்காலம் முதல் பெருங்கற்காலம் வரையிலான காலம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படிங்கிறாங்க. தமிழகத்தில் பழைய கற்காலம் முதல் பெருங்கற்காலம் வரையிலான காலம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படிங்கிறாங்க. வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் 4 வகையாக பகுக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் 4 வகையாக பகுக்கப்படுகிறது. 1 பழைய கற்காலம், 2 நுண்கற்காலம், 3 புதிய கற்காலம், 4 பெருங்கற்காலம் அல்லது இரும்பு காலம் அப்படிங்கிறாங்க. பழைய கற்காலத்தை பேலியோலித்திக் பீரியட் அப்படிங்கிறாங்க. பேலியோலித்திக் பீரியடுங்கிறாங்க. நுண்கற்காலம் மேசோலித்திக் பீரியட் அல்லது மைக்ரோலித்திக் பீரியட் அப்படிங்கிறாங்க. புதிய கற்காலத்தை நியோலித்திக் பீரியட் அப்படிங்கிறாங்க. பெருங்கற்காலம் அல்லது இரும்பு காலத்தை மெகாலித்திக் ஆர் அயன் ஏஜ் அப்படிங்கிறாங்க. பெருங்கற்காலம் அல்லது இரும்பு காலத்தை மெகாலித்திக் ஆர் அயன் ஏஜ் அப்படிங்கிறாங்க. இந்த பழைய கற்காலத்தை மேலும் 3 வகையாக பிரிக்கிறாங்க. Upper, middle and lower Palaeolithic age அப்படிங்கிறாங்க. Upper, middle and lower Palaeolithic ஏஜ்னு மேலும் 3 வகையாக என்ன செய்கிறாங்க, பிரிக்கிறாங்க. புவியியல் அடிப்படையிலும் கால அடிப்படையிலும் பல பிரிவுகளாக பகுக்கப்பட்டுள்ளது தான் தொல்லியல். புவியியல் அடிப்படையிலும் கால அடிப்படையிலும் பல பிரிவுகளாக பகுக்கப்பட்டுள்ளது தொல்லியல். புவியியல் மற்றும் மண்டல அடிப்படையில் தொல்லியலை எவ்வாறு பகுக்கிறாங்க அப்படின்னா, மத்திய தரைக்கடல் தொல்லியல், இலக்கிய கால தொல்லியல்னு என்ன செய்கிறாங்க, பகுக்கிறாங்க. புவியியல் மற்றும் மண்டல அடிப்படையில் தொல்லியலை எவ்வாறு பகுக்கிறார்கள்னா, மத்திய தரைக்கடல் தொல்லியல் என்றும் இலக்கிய கால தொல்லியல் என்றும் என்ன செய்கிறாங்க, பகுக்கிறாங்க. கால பகுப்பு முறையில் பகுக்கப்படக்கூடிய தொல்லியலுடைய வகைகள் எத்தனைன்னா 3. காலப்பகுப்பு முறையில் தொல்லியலை 3 வகையாக என்ன செய்கிறாங்க, பகுக்கிறாங்க. வரலாற்றுக்கு முற்பட்ட தொல்லியல், தொடக்க வரலாற்று கால தொல்லியல், வரலாறு சார்ந்த தொல்லியல்னு தொல்லியலை காலப்பகுப்பு முறையில் 3 வகையாக என்ன செய்கிறாங்க, பகுக்கிறாங்க. தொல் பழங்கால வரலாற்றை ஆய்வதற்கு துணையாக விளங்குவது தொல்லியல். தொல் பழங்கால வரலாற்றை ஆய்வதற்கு துணையாக விளங்குவது தொல்லியல். வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்பது எழுத்து பொறிப்புகள் அல்லது ஆவணங்கள் தோன்றுவதற்கு முந்தைய காலம் அப்படிங்கிறாங்க. அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படின்னா அது இன்ஸ்கிரிப்ஷன் ரெக்கார்ட்ஸ் தோன்றுவதற்கு முந்தைய காலம் அப்படிங்கிறாங்க. எழுத்து பொறிப்புகளும் ஆவணங்களும் தோன்றுவதற்கு முந்தைய காலம்தான் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படிங்கிறாங்க.
மத்திய கால தொல்லியல், நவீன தொல்லியல் போன்று கால அடிப்படையில் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது இந்த வரலாற்று தொல்லியல். அதாவது மத்திய கால தொல்லியல், நவீன தொல்லியல் போன்று கால அடிப்படையில் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது தான் என்னதுங்கிறாங்க, வரலாற்று தொல்லியல் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பொருளாதார தொல்லியல். பொருள் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது பொருளாதார தொல்லியல் அப்படிங்கிறாங்க. பொருள் அடிப்படையில் பொருளாதார தொல்லியலை என்ன செஞ்சுருக்காங்களாம், பிரிச்சிருக்காங்களாம். பண்டைய காலத்திய மனித சமுதாயத்தின் பொருளாதார நிலைகளை ஆய்வதை பொருளாதார தொல்லியல் அப்படிங்கிறாங்க. பண்டைய காலத்திய மனித சமுதாயத்தினுடைய பொருளாதார நிலைகளை ஆய்வதே பொருளாதார தொல்லியல் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதார தொல்லியலில் அடங்குபவை வேளாண்மை பொருட்களின் உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு, பகிர்ந்தளிப்பு, பயன்பாடு, வணிகம், பரிமாற்றம் அப்படிங்கிறாங்க. பொருளாதார தொல்லியலில் அடங்கக்கூடியவை எவை அப்படின்னு கேட்டால் வேளாண்மை பொருள்களினுடைய உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு, பகிர்ந்தளிப்பு, பயன்பாடு, வணிகம், பரிமாற்றம் அப்படிங்கிறாங்க. தொல்பழங்கால மனிதன் வேட்டை தொழிலுடன் வேளாண்மை மேற்கொண்டமை, உணவு உட்கொண்ட விதம், வீட்டில் விலங்குகளை வளர்த்து பராமரித்தது, உணவுப் பொருட்களை சேமித்து வைக்க மட்கலங்களை செய்தது போன்ற பல வகை ஆய்வுகள் இடம்பெறுவது தான் பொருளாதார தொல்லியல் அப்படிங்கிறாங்க. தொல்பழங்கால மனிதன் வேட்டை தொழிலுடன் வேளாண்மை மேற்கொண்டமை, உணவு உட்கொண்ட விதம், வீட்டில் விலங்குகளை வளர்த்து பராமரித்தது, உணவுப் பொருட்களை சேமித்து வைக்க மட்கலங்களை செய்தது போன்ற பல வகை ஆய்வுகள் இடம்பெறுவது தான் என்னதுங்கிறாங்க, பொருளாதார தொல்லியல் அப்படிங்கிறாங்க. பழைய கற்காலத்தில் ஏற்பட்ட வேளாண்மை வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றம், நாகரிக வாழ்க்கை போன்ற பல செய்திகளை நாம் அறிவதும் பொருளாதார தொல்லியல் அப்படிங்கிறாங்க. பழைய கற்காலத்தில் ஏற்பட்ட வேளாண்மை வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், நாகரிக வாழ்க்கை போன்ற பல செய்திகளை நாம் அறிவதும் பொருளாதார தொல்லியல் அப்படிங்கிறாங்க. இனமரபு தொல்லியல்னா என்ன அப்படின்னா, சமூக மானிடவியல் தொடர்பானவற்றை தொல்லியல் ஆய்வாளர்கள் பண்டைய மக்களின் வாழ்க்கை நிலையை இக்காலத்தில் வாழும் பழங்குடி மக்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு ஆய்வது தான் இனமரபு தொல்லியல் அப்படிங்கிறாங்க. சமூக மானிடவியல் தொடர்பானவற்றை தொல்லியல் ஆய்வாளர்கள் பண்டைய மக்களின் வாழ்க்கை நிலையை இக்காலத்தில் வாழும் பழங்குடி மக்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு ஆய்வது தான் இனமரபு தொல்லியல் அப்படிங்கிறாங்க. நீரடி அகழாய்வுனா நிலத்தை தோண்டி அகழாய்வு செய்வது போன்று நீருக்கடியிலும் ஆய்வுகள் செய்வது நீரடி அகழாய்வு அப்படிங்கிறாங்க. அண்டர் வாட்டர் archeology அப்படிங்கிறாங்க. நிலத்தை தோண்டி அகழாய்வு செய்வது போன்று நீருக்கடியிலும் ஆய்வுகள் செய்வது நீரடி அகழாய்வு அப்படிங்கிறாங்க. கடல், ஆறு, ஏரிக்கடியில் மறைந்து கிடக்கின்ற கட்டடம், மூழ்கிய கப்பல், படகு போன்றவற்றை கண்டுபிடிக்க ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவது நீரடி அகழாய்வு அப்படிங்கிறாங்க. கடல், ஆறு, ஏரிக்கடியில் மறைந்து கிடக்கின்ற கட்டடம், மூழ்கிய கப்பல், படகு போன்றவற்றை கண்டுபிடிக்க ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவது நீரடி அகழாய்வு அப்படிங்கிறாங்க. நீரடி அகழாய்வுக்கு தேவைப்படும் தொழில்நுட்ப கருவிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் side scan sonar, echo sounder, mini ranger இவைகளெல்லாம் நீரடி அகழாய்விற்கு தேவைப்படக்கூடிய தொழில்நுட்ப கருவிகள். Side scan sonar, echo sounder, mini ranger இவைகளெல்லாம் நீரடி அகழாய்வுக்கு தேவைப்படக்கூடிய தொழில்நுட்ப கருவிகள். இந்தியாவில் குறைந்த அளவே நடத்தப்படக்கூடிய ஆய்வு எதுன்னு கேட்டால் அது நீரடி அகழாய்வு தான். இந்தியாவில் வந்து குறைந்த அளவே நடத்தப்படக்கூடிய ஆய்வு எதுன்னு கேட்டால் அது நீரடி அகழாய்வு தான். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை நேரடி அகழாய்வு நடத்தியது பூம்புகாரில் நீரடி அகழாய்வை என்ன செஞ்சிச்சு, நேரடியாக என்ன செஞ்சிச்சு, நடத்துச்சு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வந்து பூம்புகாரில் நேரடியாகவே நீரடி அகழாய்வு என்ன செஞ்சாங்க, பூம்புகாரில் பண்ணாங்க. ஆகாய நிழற்பட தொல்லியல். விமானம், ஹெலிகாப்டரின் மூலம் வானத்திலிருந்து நிலம், காடு, மலை, சமவெளி, பள்ளத்தாக்கு ஆகியவற்றை புகைப்படம் எடுத்து புகைப்படங்களின் அடிப்படையில் படங்கள் தயார் செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் மேற்கொள்வது ஆகாய நிழற்பட தொல்லியல் அப்படிங்கிறாங்க. விமானம், ஹெலிகாப்டர் மூலம் வானத்திலிருந்து நிலம், காடு, மலை, சமவெளி, பள்ளத்தாக்கு ஆகியவற்றை புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படங்களின் அடிப்படையில் படங்கள் தயார் செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் மேற்கொள்வது தான் ஆகாய நிழற்பட தொல்லியல் அப்படிங்கிறாங்க. அழிந்த நகரங்கள் அவற்றின் தொன்மையை வெளிப்படுத்த உதவுவது ஆகாய நிழற்பட தொல்லியல். அழிந்த நகரங்கள் அவற்றின் தொன்மையை வெளிப்படுத்த உதவுவது ஆகாய நிழற்பட தொல்லியல். அழிவு மீட்பு தொல்லியல். உலக நாடுகளில் அண்மையில் மேற்கொள்ளப்படும் தொல்லியல் ஆய்வு அழிவு மீட்பு தொல்லியல். உலக நாடுகளில் அண்மையில் மேற்கொள்ளப்படும் தொல்லியல் ஆய்வு அழிவு மீட்பு தொல்லியல். அகழாய்வு வகைகள். ஓரிடத்தை அகழாய்வதற்கு தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு அவ்விடத்திற்கு சென்று பார்த்து அவ்விடத்தில் அகழாய்வு செய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பதை ஆய்வு செய்வதே மேற்பரப்பு கள ஆய்வு அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்தை அகழாய்வதற்கு தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு அவ்விடத்திற்கு சென்று பார்த்து அவ்விடத்தில் அகழாய்வு செய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பதை ஆய்வு செய்வது தான் மேற்பரப்பு கள ஆய்வு அப்படிங்கிறாங்க. மேற்பரப்பு கள ஆய்வு என்பது முதல் நிலை ஆய்வு, ப்ரிலிமினரி சர்வே அப்படிங்கிறாங்க. மேற்பரப்பு கள ஆய்வு என்பது முதல் நிலை ஆய்வு, ப்ரிலிமினரி சர்வே அப்படிங்கிறாங்க. தற்போது மேற்பரப்பு ஆய்வு நவீன முறையிலான ஆகாய நிழற்பட முறையின் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. தற்போது மேற்பரப்பு ஆய்வு நவீன முறையிலான ஆகாய நிழற்பட முறையின் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. ரிமோட் சென்சிங் என்ற அறிவியல் ஆய்வின் மூலமும் செயற்கைக்கோள் மூலமும் அகழாய்வதற்கு இடம் தேர்வு செய்யப்படலாம் அப்படிங்கிறாங்க. ரிமோட் சென்சிங் என்ற அறிவியல் ஆய்வின் மூலமும் சேட்டிலைட் அதாவது செயற்கைக்கோள் மூலமும் அகழாய்வதற்கு இடம் தேர்வு செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. மண்ணுக்கடியில் புதையுண்டு கிடக்கும் பழங்கால பொருட்கள், கட்டிடங்கள், மட்பாண்டங்கள், காசுகள் ஆகியவற்றை தோண்டி எடுத்து அவற்றை ஆய்வு செய்வதே அகழாய்வினுடைய முக்கிய நோக்கம் அப்படிங்கிறாங்க. மண்ணுக்கடியில் புதையுண்டு கிடக்கக்கூடிய பழங்கால பொருட்கள், கட்டிடங்கள், மட்பாண்டங்கள், காசுகள் ஆகியவற்றை தோண்டி எடுத்து அவற்றை ஆய்வு செய்வதே அகழாய்வினுடைய முக்கிய நோக்கம். அகழாய்வில் ரெண்டு முறைகள் உள்ளன. ஒன்று பக்கவாட்டு அகழாய்வு, ஆழமாக தோண்டும் முறை அல்லது செங்குத்தான அகழாய்வுன்னு ரெண்டே ரெண்டு என்னது முறைகள் இருக்குது. அகழாய்வில் இரண்டு முறைகள் இருக்குது. ஒன்று பக்கவாட்டு அகழாய்வு, மற்றொன்று ஆழமாக தோண்டும் முறை அல்லது செங்குத்தான அகழாய்வு அப்படிங்கிறாங்க. பரவலாக தோண்டும் முறை ஹரப்பா நகர வீதிகளின் அமைப்பு, மொகஞ்சதாரோ நகர பொதுக்குளியல் அறைகள், லோத்தாலில் கப்பல் தளம் போன்றவை வெளிப்பட்டது வந்து பரவலாக தோண்டும் அகழாய்வின் மூலம் என்ன செய்யப்பட்டது, வெளிப்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் பரவலாக தோண்டும் அகழாய்வு முறை மூலம் வெளிப்படுத்தப்பட்டது கங்கை கொண்ட சோழபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, மாமல்லபுரம். தமிழ்நாட்டில் பரவலாக தோண்டும் அகழாய்வு முறை மூலம் வெளிப்படுத்தப்பட்டது வந்து கங்கை கொண்ட சோழபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் மாமல்லபுரமும். பரவலாக தோண்டும் அகழாய்வு முறையினுடைய பயன்கள் என்ன அப்படின்னு கேட்டால், பழமையான நாகரிகத்தின் அனைத்து அம்சங்களையும் இதில் அறிஞ்சிக்க முடியும். பண்டைய கட்டடப் பகுதிகளின் அமைப்பினை அறிஞ்சிக்க முடியும். பண்டைய தொழில் கூடங்கள் வாழ்க்கை முறைகளை பற்றியும் நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். பரவலாக தோண்டக்கூடிய அகழாய்வு முறையினுடைய பயன்கள் என்னென்னா, பழமையான நாகரிகத்தின் அனைத்து அம்சங்களையும் அறிஞ்சிக்க முடியும். பண்டைய கட்டட பகுதிகளின் அமைப்பினை அறிஞ்சிக்க முடியும். பண்டைய தொழில் கூடங்கள் வாழ்க்கை முறைகளை பற்றியும் நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். ஆழத்தோண்டும் முறை செங்குத்தான அகழாய்வு அப்படின்னா, ஒரு இடத்தில் அல்லது ஓர் ஊரின் அனைத்து பகுதிகளையும் அகழ்ந்து பார்ப்பதற்கு பதிலாக ஓரிரு இடங்களில் மட்டும் சிறிய அளவில் குழிகளை ஆழமாக தோண்டி ஆய்வு செய்வதன் மூலம் அப்பகுதியின் தொன்மையினை அறிவது ஆழத்தோண்டும் முறை அல்லது செங்குத்து அகழாய்வு அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்துல அல்லது ஒரு ஊரின் அனைத்து பகுதிகளையும் அகழ்ந்து பார்ப்பதற்கு பதிலாக ஓரிரு இடங்களில் மட்டும் சிறிய அளவில் குழிகளை ஆழமாக தோண்டி ஆய்வு செய்வதன் மூலம் அப்பகுதியின் தொன்மையினை அறிவது இல்லை அறிந்து கொள்வது தான் ஆழத்தோண்டும் முறை அல்லது செங்குத்து அகழாய்வு அப்படிங்கிறாங்க. ஆழத்தோண்டும் முறை செங்குத்தாக தோண்டப்படுவதால் செங்குத்தான அகழாய்வு முறை எனப்படுகிறது. ஆழத்தோண்டும் முறை வந்து செங்குத்தாக தோண்டப்படுவதால் செங்குத்தான அகழாய்வு முறை எனப்படுகிறது. செங்குத்து அகழாய்வு முறையில் குழிகள் எவ்வாறு அமைக்கப்படலாம்னா, சதுர வடிவில் இருக்கலாம், இல்லை செவ்வக வடிவில் இருக்கலாம். செங்குத்து அகழாய்வு முறையின் மூலம் குழிகள் எவ்வாறு அமைக்கப்படலாம் அப்படின்னு கேட்டால், சதுர வடிவிலோ செவ்வக வடிவிலோ என்ன செய்யலாம், இருக்கலாம். செங்குத்து அகழாய்வில் எதுவரை தோண்டப்படும் அப்படின்னு கேட்டால், இயற்கையான பாறை, களிமண் அல்லது இயற்கை மண் வரும் வரையில் தோண்டப்படலாம் அப்படின்னு. செங்குத்து அகழாய்வில் எது வரைக்கும் நம்ம தோண்டலாம் அப்படின்னு கேட்டால், இயற்கையான பாறை வரும் வரைக்கும், கன்னி மண் அல்லது இயற்கை மண் வரும் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், தோண்டலாம் அப்படிங்கிறாங்க. மாதிரி குழி அகழாய்வினின்றும் சற்று மாறுபட்டது தான் சுற்றகழாய்வு. மாதிரி குழி அகழாய்வினின்றும் சற்று மாறுபட்டது தான் சுற்றகழாய்வு அப்படிங்கிறாங்க. நாம் ஆய்வு செய்ய இருக்கும் பகுதியை சுற்றி நான்கு புறமும் கால்வாயை வெட்டுவது சுற்றகழாய்வு முறை அப்படிங்கிறாங்க.
நாம் ஆய்வு செய்ய இருக்கும் பகுதியை சுற்றி நான்கு புறமும் கால்வாயை வெட்டுவது சுற்றகழாய்வு முறை அப்படிங்கிறாங்க. மேட்டு பகுதியை மேலிருந்து கீழாக ஒவ்வொரு மண்ணடுக்காக பெயர்த்து ஆய்வு செய்வது தான் சுற்றகழாய்வுங்கிறாங்க. மேட்டு பகுதியை மேலிருந்து கீழாக ஒவ்வொரு மண்ணடுக்காக பெயர்த்து ஆய்வு செய்வது தான் சுற்றகழாய்வு அப்படிங்கிறாங்க. சுற்றகழாய்வில் அதிக பொருட்செலவு ஏற்படுங்கிறாங்க. சுற்றகழாய்வில் அதிக பொருட்செலவு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. பெரும்பரப்பு அகழாய்விற்கு பயன்படாதது சுற்றகழாய்வு அப்படிங்கிறாங்க. பெரும்பரப்பு அகழாய்விற்கு பயன்படாதது சுற்றகழாய்வு அப்படிங்கிறாங்க. நீள்குழி அகழாய்வு. பெரியதோர் நிலப்பரப்பில் மிக நீண்ட குழியாக அமைத்து ஆய்வு மேற்கொள்வதே நீள்குழி அகழாய்வு அப்படிங்கிறாங்க. பெரியதோர் நிலப்பரப்பில் மிக நீண்ட குழியாக அமைத்து ஆய்வு மேற்கொள்வதே நீள்குழி அகழாய்வுங்கிறாங்க. எந்த பகுதியில் மக்கள் தொடர்ந்து வாழ்ந்து வந்தனர் என்பதை அறிந்து கொள்ள பயன்படுவது நீள்குழி அகழாய்வு. எந்த பகுதியில் மக்கள் தொடர்ந்து வாழ்ந்து வந்தனர் என்பதை அறிந்து கொள்ள பயன்படுவது நீள்குழி அகழாய்வுங்க. குகை அகழாய்வு. கற்கால மனிதன் வாழ்ந்த குகைகளில் அவன் விட்டு சென்ற எச்சங்களை முறைப்படி அகழ்ந்து ஆய்வு செய்வதே குகை அகழாய்வு. கற்கால மனிதன் வாழ்ந்த குகைகளில் அவன் விட்டு சென்ற எச்சங்களை முறைப்படி அகழ்ந்து ஆய்வு செய்வதே குகை அகழாய்வு. இந்த குகை அகழாய்வில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் மிக கடினமானதாகும். குகை அகழாய்வில் மேற்கொள்ளப்படக்கூடிய ஆய்வுகள் மிக கடினமானதாகும். சவக்குழி அகழாய்வு. பண்டைய மனிதனது இறந்த உடல்கள் புதைக்கப்பட்ட இடமே சவக்குழி. பண்டைய மனிதனது இறந்த உடல்கள் புதைக்கப்பட்ட இடமே சவக்குழி. சவக்குழியின் பல வகைகள் கற்கிடை கல்லறைகள், நீண்ட புதைகுழிகள். சவக்குழியின் பல வகைகள் கற்கிடை கல்லறைகள், நீண்ட புதைகுழிகள். சவக்குழி அகழாய்வின் மூலம் நாம் அறிந்து கொள்வது மனிதனின் பொருளாதார நிலை, சவ அடக்கம் செய்யும் முறை, வழிபாட்டு முறை, தாலிகளின் வகைகளை நாம் அறிஞ்சுக்கலாம். சவக்குழி அகழாய்வின் மூலம் நாம் அறிந்து கொள்வது மனிதனின் பொருளாதார நிலை, சவ அடக்கம் செய்யும் முறை, வழிபாட்டு முறை, தாலிகளின் வகைகளை நாம் என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். செங்குத்து அகழாய்வு செய்யும் முறையிலும் சதுரக்குழி, செவ்வகக்குழி ஆகிய முறையிலும் அகழாய்வு செய்ய முடியாதது சவக்குழி அகழாய்வு. செங்குத்து அகழாய்வு செய்யும் முறையிலும் சதுரக்குழி, செவ்வகக்குழி ஆகிய முறையிலும் அகழாய்வு செய்ய முடியாதது இந்த சவக்குழி அகழாய்வை ஆய்வு மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிற. நீருக்கடியில் அகழாய்வு. பண்டைய காலத்தில் சிறப்புடன் விளங்கிய நகரங்கள், துறைமுகங்கள் போன்றவை கடலின் கொந்தளிப்பு, கடலின் சீற்றம் ஆகியவற்றால் கடலில் மூழ்கிவிட்டன. கடலுக்கடியில் மூழ்கிய இவற்றை அண்மைக்கால நவீன கருவிகள் மூலம் அகழ்ந்து வெளிக்கொண்டு வருவதையே நீருக்கடியில் அகழாய்வு, ஆழ்கடலாய்வு அப்படின்னு சொன்னாங்க. பண்டைய காலத்தில் சிறப்புடன் விளங்கிய நகரங்கள், துறைமுகங்கள் போன்றவை கடலின் கொந்தளிப்பு, கடலின் சீற்றம் ஆகியவற்றால் கடலில் மூழ்கிவிட்டன. கடலுக்கடியில் மூழ்கிய இவற்றை அண்மைக்கால நவீன கருவிகள் மூலம் அகழ்ந்து வெளிக்கொண்டு வருவதையே நீருக்கடியில் அகழாய்வு, ஆழ்கடல் ஆய்வு அப்படின்னாங்க. பூம்புகார் கடற்கரையை ஒட்டி முதல் கட்டமாக 1981இல் ஆழ்கடல் ஆய்வு நடத்தியது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை. பூம்புகார் கடற்கரையை ஒட்டி முதல் கட்டமாக 1981இல் ஆழ்கடல் ஆய்வு நடத்தியது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை. 1991இல் பூம்புகாரில் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டது கோவாவில் உள்ள தேசிய கடலாய்வு நிறுவனமும் தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையும் இணைந்து. பூம்புகாரில் கடலுக்கடியில் ஆய்வு செய்ய பயன்பட்டது side scan sonar, echo sounder, mini ranger, proton magnetometer. பூம்புகாரில் கடலுக்கடியில் ஆய்வு செய்ய பயன்பட்ட கருவி side scan sonar, echo sounder, mini ranger, proton magnetometer. 1990-91இல் இரண்டாம் கட்ட ஆய்வில் பூம்புகார் கடற்கரையிலிருந்து வடகிழக்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் 70 அடி ஆழத்தில் பண்டைய காவேரி ஆற்றின் வடக்கு கரையை ஒட்டி 3 கட்டட பகுதிகளும் தெற்கு கரையை ஒட்டி 2 கட்டட பகுதிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. 1990-91இல் இரண்டாம் கட்ட ஆய்வில் பூம்புகார் கடற்கரையிலிருந்து சுமார் வடகிழக்கு சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் 70 அடி ஆழத்தில் பண்டைய காவேரி ஆற்றின் வடக்கு கரையை ஒட்டி 3 கட்டட பகுதிகளும் தெற்கு கரையை ஒட்டி 2 கட்டட பகுதிகளும் என்ன செய்யப்பட்டது? பூம்புகாரில் கண்டுபிடிக்கப்பட்டது. பூம்புகாரில் கிபி 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கருப்பு சிவப்பு நிற பானை ஓடுகள் கிடைத்தன. பூம்புகாரில் கிபி 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கருப்பு சிவப்பு நிற பானை ஓடுகள் என்ன செய்யன? கிடைத்தன. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் தொல்லியல்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் முதல்ல வரக்கூடிய 50 நபர்களுக்கு மட்டும் குறைந்த கட்டணத்தில் நம்ம online class, online test, PDF நம்ம என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 100% நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் தேர்வில் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். இது அருமையான வாய்ப்பு. வாங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. 100% தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.